இப்போ தான் காமெடி ஏவி ப்ளே பண்ணாங்க. மற்ற ஏவிஸ் மாதிரி இல்லாமல் இதுக்கு முத்துக்குமரனுக்கு ஆம்பிள் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடச்சிது. அவர் பண்ண எல்லா காமெடியும் வந்துச்சு. அவர் ரஞ்சித் அண்ணன் மாதிரி ஆக்ட் பண்ண காமெடி வந்துச்சு. அவர் தர்ஷாவோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஜாஸ்தியாக போட்டாங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்ல, அந்த காமெடி வந்துச்சு. அப்புறம் சௌந்தர்யாவோட புளிக்குழம்புல ஒரு மூணு டைலாக் சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு வந்து உப்பு கம்மி புளி ஜாஸ்தியாக போட்டிருக்கான்னு எவனான்னு சொல்லுவான், அவனை இங்கே கூட்டிகிட்டு வா அப்படிம்பாரு. அதுக்கு அடுத்து சொல்லுவார், இந்த க குழம்பு நல்லாவே இல்லை, நீ எல்லாம் சமைக்கவே கூடாதுன்னு உன்னை எவனா டீக்ரேட் பண்ணுவான், அவனை இங்கே கூட்டிகிட்டு வா அப்படிம்பாரு. நான் சொல்லும்போது உங்களுக்கு காமெடியாக இருக்காது, அது சொன்னது பயங்கர காமெடியாக இருக்கும். இப்படி சாப்பிட்டுட்டு இப்படி இப்படி ஒரு மாதிரி ஆடுவார்ல, வடிவேல் ஆடுற மாதிரி ஆடுவார், அதுவும் பயங்கர சிரிப்பாக இருக்கும். அப்புறம் இந்த மொத்த புளி அவ்வளவும் போட்டியாமா ஏதாவது கொஞ்சமாக அது பாக்கி இருக்கான்னு கேட்பார்ல, அந்த எல்லா டைலாகுமே வந்துச்சு. சொல்லப்போனால் முத்துக்குமரனோட ஏவி விட இதில் நிறைய முத்துவோட ஃபன் மொமெண்ட்ஸ் வந்துச்சு. இந்த ஃபன் மொமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் அந்த ஏவியில் சேர்த்துருக்கலாம். நிறைய பேர் ஃபீல் பண்ணி கேட்டிருந்தீங்க, எனக்கும் அது தோணுச்சு. பட் அந்த ஏவி வந்து நான் இப்போ நல்லா எனக்கு வந்து ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு இல்லை. முத்துக்குமரனோட ஏவியில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய மொமெண்ட்ஸ் சேர்த்துருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. பட் சொன்னால் நீங்கள் எல்லாம் அப்செட் ஆவீங்கன்னு நான் சொல்லலை, அதனால சரி ஓகே குட்டுங்கிற மாதிரி நான் முடிச்சிட்டேன். பட் எனக்கு வந்து அவரோட நிறைய ஃபன் சைடு இருந்துச்சு. சும்மா சௌந்தர்யாவுக்கு அவங்க இவங்க டயலாகெல்லாம் சேர்த்த டைமுக்கு முத்துக்குமரனோட கவுண்டர்ஸ், அவர் என்ன ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கவுண்டர் அடிப்பார், அந்த கவுண்டர்ஸ் கொஞ்சம் அந்த ஏவியில் சேர்த்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். பட் பரவாயில்ல, அவரோட கவுண்டர்ஸ் இதில் கொஞ்சம் சேர்த்துருந்தாங்க, நான் ரொம்ப ஹாப்பி. பட் ஜாக்லினை ரொம்ப காட்டலை. ஜாக்லினுக்கு எந்த ஏவிலையுமே ஸ்பேஸ் கிடைக்கல. நமக்காச்சும் ஒன்று கிடச்சிது, இதுலையாவது கொஞ்சம் கிடச்சிது. ஜாக்லினுக்கு ஒன்றுமே, அவங்க ரன்னர் ஆகிருக்க வேண்டியவங்க அதுவும் கிடைக்கல. ஸ்டேஜ்லேருந்து அவங்க எலிமினேட்டும் பாதியில் அநியாயமாக ஒரு டாஸ்க் வச்சு எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஏவிஸ்லேயும் அவங்களுக்கு பெருசாக ஸ்பேஸ் கிடைக்கல. ஜாக்லின் ஃபேன்ஸ் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இன்றைக்கி வந்து ஜாக்லின் வந்து ஷூட்க்கு வந்திருக்காங்க. ஸோ ஜாக்லின் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு ஏவி ரெடி பண்ணியிருக்காங்க போல இருக்குது, டீம் காமிப்பாங்க. So be happy. Thanks.